ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத
பல்லவன் கிட்ட வந்து நிலா சொல்றாங்க, வானதியோட அண்ணன் வந்து நம்ம கிட்ட பிரச்சனை பண்ண விஷயத்த நீ சொல்லாம இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டு ரொம்பவே வந்து பயங்கரமா வந்து ஃபீல் ஆகுறாங்க பல்லவன். ஏன் நீ ஏன் சொல்லக்கூடாது, அவங்க நடந்துகிட்ட விதம் எந்த அளவுக்கு கேவலமா இருந்தது, அப்படி இருக்கும்போது சொல்லக்கூடாது நீங்க சொல்றது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு நல்லான்னு சொல்லிட்டு இருக்காங்க. எதுக்காக தேவையில்லாத பிரச்சனை, அதனால தாண்டா வேண்டான்னு சொல்றேன், வேண்டான்னா விட்டுடுன்னு சொன்னதும் சரி அண்ணி நீங்க இவ்வளோ சொல்றீங்க அதனால நான் வேணும்னா ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து பல்லவன் கிளம்பி போயிட்டு ரொம்பவே மூட் அவுட்டா இருக்காங்க. இதை சோழன் வந்து கவனிக்கிறாங்க. டே பல்லவா என்னாச்சு, எக்ஸாம்ல எதுலைன்னா கோட்டை விட்டுட்டியா, அதனால இப்படி இருக்கியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை அதுக்காகலாம் ஒன்றும் கிடையாது, வேற எதை இன்னைக்கு வானதியோட அண்ணா வந்து அண்ணியை எப்படியெல்லாம் கேவலமா பேசினாங்க பத்தியா, எந்த அளவுக்கு கேவலமா பேசினாங்கன்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னதும் உடனே நிலாவை கூப்பிடுறாங்க. நிலா இவ்வளோ இஷ்யூ நடந்திருக்கு, எங்க என்கிட்ட சொல்லலைன்னு சொல்லி கேட்குறாங்க. சொன்னா உடனே பிரச்சனை பண்றதுக்காக நீங்க போவீங்க, அதனால தான் நான் சொல்லலை, இந்த பிரச்சனையை இத்தோட விடுங்கன்னு சொல்றாங்க. அவங்க நம்ம குடும்பத்தை பத்தி கேவலமா உங்களை பத்தி கேவலமா பேசியிருக்காங்க, எப்படி விட முடியும், இதை விடவே மாட்டேன்னு சொல்லிட்டு சோழன் கோவமா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இப்ப சோழன் போயிட்டு வானதியோட வீட்டுல என்ன பிரச்சனை பண்ண போறாங்க, வானதி பாண்டியன் இதுக்கு என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.